Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
தாக்குதல் எப்போது? என்ன நடந்து கொண்டிருக்கிறது?
வணக்கம் நண்பர்களே. எப்போது வேண்டுமானாலும் தாக்குதல் நடத்தப்படலாம். அத்தகைய ஒரு சூழ்நிலை வந்தாகிவிட்டது. பாகிஸ்தான் சைட்லையும் இந்தியா நம்மளை சாத்தும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப தீவிரமாக வளர்ந்து வருகிறது. அங்க இருக்கிற அமைச்சர்களை அடுத்த 36 மணி நேரத்துல தாக்குதல் நடக்கும், எப்படி ஒரு 2 நாள்ல தாக்குதல் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல அமைச்சர்கள் பலவிதமாக கருத்து தெரிவித்து வருகிறார். ஆனா அங்க இருக்கிற அமைச்சர்கள் அதிகாரிகள் சொல்லக்கூடிய கருத்து அத்தனையும் ஒரே ஒரு விஷயத்தை தான் பிரதிபலிக்கிறது. அது என்னன்னா, இந்தியா தாக்குதல் நடத்தும், எப்போது வேண்டுமானால் தாக்குதல் நடத்தப்படலாம், இன்னும் சில நாட்களில். இதுதான் பாகிஸ்தான் தரப்புல இருந்து அவங்க சொல்லக்கூடியது. இந்தியாவும் அதற்கேற்றபடி ஆயத்தமாகி வருகிறது. பிரதமர் தலைமையில உயர்நிலை கூட்டங்கள் நிறைய நடந்திருக்கின்றன. அதே போல கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி பல முக்கிய முடிவுகளை எடுத்திருக்கிறது. அதே போல cabinet committee on political affairs பல முக்கிய முடிவுகளை எடுத்திருக்கிறது. இராணுவ தரப்புல முழு உஷார் நிலை இப்போது இருந்து வருகிறது. எல்லை நெடுகிலுமே ஒரு மின்னணு போராக இதை கன்வெர்ட் பண்றதுக்கான ஆயத்தங்கள் போய் கொண்டிருக்கின்றன. இது ஹைடெக் வாராக கூட இருக்கும் அப்படிங்கிற யூகங்கள் கிளம்பி இருக்கின்றன. இவ்வளவும் நடந்து வருகிறது. இதெல்லாம் பற்றி நேற்றைக்கு கூட இந்த காணொலியில பார்த்தோம். இதை தவிர்த்து இப்ப லேட்டஸ்ட் அடிஷன் என்ன அப்படின்னா, இரண்டு தரப்பிலுமே விமானங்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டிருக்கு. பொதுவா விமானங்கள் பறக்கிறதுக்கு திடீர்னு தடை விதிச்சுட்டா அந்த பகுதியில ஒரு விமான தாக்குதல் எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு பொருள். சோ பாகிஸ்தான் சைட்லயும் சரி, இந்தியா சைட்லயும் சரி விமானங்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டிருக்கு. அது குறிப்பிட்ட பகுதியில விமானங்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டிருக்கு. ஒரு உதாரணத்துக்கு சொல்றது அப்படின்னா, இப்ப பாகிஸ்தானுடைய பலுச்சிஸ்தான் மாகாணத்துல இருக்கக்கூடிய குவாதர் துறைமுகம், அதே மாகாணத்தில் இருக்கக்கூடிய பஸ்னி விமானப்படை தளம், கில்ஜித் பகுதியில் இருக்கக்கூடிய ஸ்கட் விமான படைத்தளம், கைபர் பக்துன்வா மாகாணத்தில் உள்ள ஸ்குவாட் விமான படைத்தளம், இவற்றின் மீது இந்தியா எப்போது வேண்டுமானாலும் தாக்குதல் நடத்தக்கூடும் என்கிற அச்சத்தில் அந்த பகுதிகள் மீது பயணிகள் விமானங்கள் பறக்க பாகிஸ்தான் அரசு தடை விதித்திருக்கிறது.
அதாவது இதை நீங்க பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மற்றும் பலுச்சிஸ்தான் இந்த ரெண்டு பிராந்தியங்கள் மீது எந்த விமானங்கள், அது பயணிகள் விமானங்கள் இருந்தாலும் பறக்கக்கூடாது என்று பாகிஸ்தான் அரசு தடை விதித்திருக்கிறது. அப்படின்னா இதுல இருந்து ஒரு உண்மையை நாம் புரிந்து கொள்ளலாம். இந்தியாவுடைய இம்மிடியட் டார்கெட் ஒண்ணு பலுச்சிஸ்தானா இருக்கும், இன்னொன்னு பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளுடைய நிலைகளாக அவர்களுடைய முகாம்களாக இருக்கும் என்று பாகிஸ்தான் கருதுகிறது. ஏன்னா பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல மட்டும் 42 பயங்கரவாதிகள் முகாம்கள் செயல்படுகின்றன. அதுல லஷ்கர் இ தொய்பா முகாம் இருக்கு, ஜெய்ஷ் இ முகமது இருக்கு, இப்ப புதுசா முளைச்சிருக்கக்கூடிய த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் அப்படிங்கிற அதனுடைய முகாம்கள் எல்லாமே பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல தான் இருக்கு. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பயங்கரவாதிகளின் புகலிடமாக மாறி இருக்கிறது. பாகிஸ்தான் அதை அவ்வாறு மாற்றி இருக்கிறது. உங்களுக்கு முன்னால நல்லா நினைவுல இருக்கும்னு நினைக்கிறேன், ஒசாமா பின் லேடன் ஒரு இடத்துல இருந்து தூக்கினாங்க அமெரிக்காவுடைய கடற்படை. அது எந்த இடம் நினைவுல இருக்கா? அபோட்டாபாத்னு பேரு. இந்த அபோட்டாபாத் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 65-70 கிலோமீட்டர் தொலைவுல தான் இருக்கு. ஸோ இந்த பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர், அதை ஒட்டிய கைபர் பக்துன்வா மாகாணம், அதுக்குள்ள வரக்கூடிய அபோட்டாபாத், இது எல்லாமே ஒரு டெரரிஸ்ட் சென்டர். அந்த விதமா பாகிஸ்தான் ஆக்கி இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, அங்க இருந்துட்டு இந்தியாவை தாக்குவது ரொம்ப சுலபம், ரொம்ப இம்மிடியேட்டா தாக்க முடியும். ஏன்னா ஜஸ்ட் கிராஸ் பண்ணியாச்சுன்னா இந்தியா தானே. அதனால பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை பயங்கரவாதிகளின் பகுதியாகவே காலந்தோறும் அப்படியே வடிவமைத்து பாகிஸ்தான் மாற்றி வைத்திருக்கிறது. இந்த தடவை பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மேல ரொம்ப பயங்கரமான ஒரு தாக்குதலை, உக்கிரமான தாக்குதலை இந்தியா முன்னெடுக்கும் என்று அந்த அரசு கருது. அதே போல பலுச்சிஸ்தான் மேலே கை வைக்கும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கிறாங்க. அதனால பயணிகள் விமானம் பறப்பதற்கு அவர்கள் தடை விதித்திருக்கிறார்கள். இப்ப இதற்கு பதிலடியாக இந்திய வான்பரப்பில் பாகிஸ்தான் விமானங்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த தடை உத்தரவு நேற்றைக்கு வியாழக்கிழமை முதல் அமலுக்கு வந்திருக்கிறது. மே 23ஆம் தேதி வரை தடை நீடிக்கும். அதற்கு பிறகு அப்போதைய சூழலுக்கு ஏற்ப முடிவெடுக்கப்படும் அப்படின்னு மத்திய அரசு கூறியிருக்கிறது. அப்போ இதுல சின்ன ஒரு இண்டிகேஷன் இருக்கு. அது என்ன, மே 23 நல்ல நாளா? மே 23 வரை அது நீடிக்கும் அப்படின்னா இதுல இருந்து ஒண்ணு புரிஞ்சுக்கலாம். ஏற்கனவே ஒரு டெட்லைன் விதிக்கப்பட்டிருந்தது. என்னன்னா, இங்க இருக்க பாகிஸ்தானியர்கள் எல்லோருமே மே 1ஆம் தேதிக்குள்ள வெளியேறிடணும் அப்படின்னு.
இப்போ விமானங்களுக்கான தடை எது வரைக்குங்கிறாங்க? மே 23 வரைக்கும். அப்படின்னா மே 1ல இருந்து மே 23க்குள்ள மிகப்பெரிய தாக்குதல்கள் அடுத்தடுத்து நடக்கலாம். 2 நாளைக்கு ஒரு தடவை திடீர் திடீர்னு தாக்குதல் நடத்தப்படலாம் அப்படிங்கிறது தெரிகிறது. இது வந்து ஒரு பெரிய போராக போகாது, லார்ஜ் ஸ்கேல் வாரா. இப்ப லார்ஜ் ஸ்கேல் வார் அப்படின்னா ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கு இடையிலான போரை உதாரணத்துக்கு சொல்லலாம். அது போல நடக்காது. செலக்ட் டார்கெட்டை அடிச்சு காலி பண்றது, பயங்கரவாத முகாம்களை ஒழிப்பது, ISIனுடைய தலைமையகத்தை ஒழிப்பது, கராச்சியை குறிவைப்பது, லஹூரில் இருக்கக்கூடிய ஹபீஸ் சையத், அதாவது லஷ்கர் இ தொய்பா ஃபவுண்டர் ஹபீஸ் சையத்னுடைய இல்லத்துல டார்கெட் பண்ணி அவரை கில் பண்றது, இந்த விதமா செலக்ட் டார்கெட் அதை சைமல்டேனியஸா ஒரே நேரத்துல ஒருங்கிணைந்த முறையில பண்ணலாம், இல்லாட்டி அடுத்தடுத்தும் பண்ணலாம். சோ எப்படினாலும் மே 1ல இருந்து மே 23க்குள்ள ஏதோ ஒண்ணு நடந்து முடிந்து விடும் அப்படிங்கிறது இப்ப அடுத்தடுத்து வரக்கூடிய அறிக்கைகள், தகவல்கள் இதுல இருந்து நாம் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இதுக்கு இடையில இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானியர்கள் வெளியேறுவதற்கான கால அவகாசத்தை மறுதேதி குறிப்பிடாமல் மத்திய அரசு நேற்று நீட்டித்திருக்கிறது. இது சம்பந்தமா உள்துறை அமைச்சகம் ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அந்த உத்தரவுல என்ன சொல்லியிருந்தது அப்படின்னா, அட்டாரியில் உள்ள ஒருங்கிணைந்த சோதனை சாவடி வழியாக பயணிகள் மற்றும் சரக்கு போக்குவரத்தை உடனடியாக நிறுத்த கடந்த ஏப்ரல் 24ஆம் தேதி உத்தரவிடப்பட்டது. உரிய அனுமதி பெற்று இந்தியாவுக்கு வந்தவர்கள் அதே வழியாக மே 1ஆம் தேதிக்குள் பாகிஸ்தான் திரும்ப வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டது. இந்த உத்தரவு மறு ஆய்வு செய்யப்பட்டு பகுதி அளவில் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இதன்படி மறு உத்தரவு பிறப்பிக்கப்படும் வரை பாகிஸ்தான் குடிமக்கள் அட்டாரி சோதனை சாவடி வழியாக இந்தியாவை விட்டு வெளியேற அனுமதி அளிக்கப்படுகிறது என்று கூறப்பட்டிருக்கிறது. சோ மறு உத்தரவு பிறப்பிக்கப்படும் வரை அது எப்போ தெரியாது. சோ தேதி குறிப்பிடாமல் அதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. சோ இந்த முடிவெடுக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அட்டாரி எல்லை வழியாக பாகிஸ்தானுக்கு செல்வதற்காக வந்திருந்த பாகிஸ்தான் குடிமக்களை அனுமதிக்க அந்நாட்டு இராணுவத்தினர் திடீரென்று மறுத்துவிட்டனர். அட்டாரி எல்லை கதவை திறந்துவிட அவர்கள் மறுக்கின்றனர். இந்த குழப்பத்தால் அவர்கள் வெளியேறுவதற்கான அவகாசத்தை தேதி குறிப்பிடாமல் நீட்டித்திருக்கிறது மத்திய அரசு. ஆக்சுவலா அவங்க ஏன் எல்லையை திறக்கல அப்படிங்கிறதுக்கு பிரத்யேகமா சில தந்திரமான காரணங்கள் இருக்கலாம். அதாவது இன்னமும் கொஞ்சம் பாகிஸ்தானியர்கள் இந்திய எல்லைக்குள்ளேயே இருப்பது நமக்கு நல்லது அப்படின்னு பாகிஸ்தான் நினைக்கலாம். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்களை உளவு பர்பஸ் கூட அவங்க பயன்படுத்தலாம், இல்லாட்டி வேற விதமான காரணங்கள் இருக்கலாம். ஏதோ ஒரு காரணம் அவங்க வந்து திடீர்னு நுழைய விடலை. கடந்த 6 நாளா அவங்க அனுமதிச்சுட்டு இருந்தாங்க.
இப்ப பாத்தீங்கன்னா 6 நாள் அனுமதிச்சாங்கன்னா எவ்வளவு பேர் வெளியில போயிருக்காங்கன்னு பாருங்க. இப்ப பகல்காம் தாக்குதல் காரணமாக மத்திய அரசு 24ஆம் தேதி பிறப்பித்த உத்தரவை தொடர்ந்து கடந்த 6 நாட்களில் 55 தூதரக ஊழியர்கள் உள்பட 786 பாகிஸ்தானியர்கள் அட்டாரி வாகா எல்லை வழியாக நாடு திரும்பியுள்ளனர். அதே போல பாகிஸ்தான்ல இருந்து 1465 இந்தியர்கள் தாயகம் திரும்பி இருக்கின்றனர். இப்போ இந்த நிலையில மத்திய அரசுடைய இப்போ அந்த கடைசியா வந்திருக்க உத்தரவு எல்லையில் சிக்கி தவிக்கும் பாகிஸ்தானியர்களுக்கு நிம்மதியை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனால் அதே நேரத்துல இத்தனை நாட்களாக அனுமதித்து வந்த பாகிஸ்தான் அந்த எல்லையில இருக்கக்கூடிய ராணுவ வீரர்கள் திடீர்னு நேத்திக்கிலிருந்து அனுமதி மறுத்திருக்கிறார். பாகிஸ்தானியர்கள் உள்ளே வருவதற்கு பாகிஸ்தானே மறுக்கிறது. அப்படின்னா இதுக்கு என்ன காரணமா இருக்கும்? அவங்க இந்திய எல்லைக்குள்ள கொஞ்சமாவது பாகிஸ்தானியர்கள் இருக்க வேண்டும் என்று கருதுகிறார். அதற்கு பல்வேறு விதமான காரணங்கள் இருக்கலாம். குறிப்பா இங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்களை தங்களுடைய உளவாளிகளாக மாற்றலாம், ஏதேனும் தொடர்பு கொண்டு அவர்களிடம் தகவல் தெரிந்து கொள்வதற்காக இருக்கலாம். கொஞ்சம் பாகிஸ்தானியர்கள் இந்திய மண்ணில் இருக்கணும்னு அவங்க நினைக்கிறதுக்கு பல்வேறு விதமான ஒரு ஸ்ட்ராட்டஜிக் ரீசன்ஸ் இருக்கக்கூடும். ஸோ இதை புரிந்து கொண்ட மத்திய அரசு அவர்களை கழுத்தை பிடிச்சு தள்ளாம ஒரு தேதி குறிப்பிடாமல் அவகாசத்தை நீட்டித்து இருக்கிறது. பட் அதே நேரத்துல மத்திய அரசு ஒரு காரியத்தை திட்டவட்டமா செய்யும்னு எதிர்பார்க்கலாம். இப்ப வாகா எல்லையில அந்த அட்டாரியில குவிஞ்சிருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்கள் திரும்பவும் இந்தியாவுக்குள்ள அவங்க போயிட முடியாது, நெடுகிலும். இப்ப மும்பையில இருந்து இங்க வந்து சேர்ந்திருக்காங்கன்னா திரும்ப என்னைக்கு ஓபன் ஆகுதோ அன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அவங்க மும்பைக்கெல்லாம் திரும்பிட முடியாது. அநேகமா அந்த எல்லையிலேயே குவிந்திருக்கிற அத்தனை பேரும் தங்க வைக்கப்படுவார். இந்த எல்லை பகுதியை தாண்டி யாரும் வர முடியாது. ஏன்னா எல்லை பகுதியில் எத்தனை பேர் குவிந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கான கணக்கு இருக்கும், கவுண்டிங் இருக்கும். ஸோ அத்தனை பேரும் அங்கேயே தான் குழுமி இருப்பாங்க. ஸோ பாகிஸ்தான் என்ன தந்திரமான காரணத்துக்காக அவர்களை உள்ள விடாமல் இருந்தாலும் அதை எதிர்கொள்வதில் நாமும் ரொம்ப கவனமா இருப்போம், அதை மறந்து விடக்கூடாது. இதுக்கு மத்தியில இன்னொன்னு ஒரு முக்கியமான காரியம் ஒண்ணு நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் உளவு அமைப்பான இன்டர் சர்வீசஸ் இன்டெலிஜென்ஸ் ISI தலைவராக இருந்து வரக்கூடிய லெப்டினன்ட் ஜெனரல் முகமது அசீம் மாலிக்கை பாகிஸ்தானி தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக, அதாவது நம்ம நாட்டுல எப்படி அஜித் தோவல் இருக்காரோ அதே போல அந்த நாட்டு அஜித் தோவலாக ISI chief Mohammed Asim Malik என்பவரை பாகிஸ்தான் அரசு நியமித்திருக்கிறது. செவ்வாய்க்கிழமை இதற்கான ஒரு நோட்டிபிகேஷன் வெளியிடப்பட்டது. அந்த நோட்டிபிகேஷன்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, லெப்டினன்ட் ஜெனரல் முகமது ஆசிம் மாலிக் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் என்கிற பொறுப்பை கூடுதலாக உடனடியாக வகிப்பார் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
சோ இதன் மூலமா பாகிஸ்தானுடைய 10வது தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக ஆசிம் மாலிக் பொறுப்பேற்கிறார். ஒரே நேரத்தில் 2 பொறுப்புகளை வகிக்கும் முதல் ISI chief இவர்தான். இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமாகும். என்னன்னா, இந்தியாவுக்குள் நடந்து வருகிற அத்தனை விதமான இஸ்லாமிய பயங்கரவாத தாக்குதல்கள் அனைத்துக்கும் பின்னால் ISI தான் இருக்கு. இப்ப நடந்த பகல்காம் தாக்குதலுக்கு பின்னாலேயும் ISI தான் உண்டு. ISI தான் மூளை. அந்த ISI தலைவரை திடீர்னு தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இந்த அரசு, பாகிஸ்தான் அரசு நியமிக்கிறது அப்படின்னு சொன்னா ISI கட்டுப்பாட்டுல தான் பாகிஸ்தான் அரசு இன்னமும் செயல்பட்டு வருகிறது. சோ ISI நம்பி ISI சீஃபை தேசிய பாதுகாப்பு ஆலோசகரா ஒரு அரசு போடும் அப்படின்னு சொன்னால் நிச்சயமா அந்த பாகிஸ்தான் அரசை நாம் நம்ப முடியாது. அதை நம்பி பேச்சுவார்த்தையில் கூட ஈடுபடுவது கடினம். இப்ப அமெரிக்கா இன்சிஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அது அமெரிக்கா என்ன சொல்லுது அதெல்லாம் பின்னால வருவோம். பட் ISI சீஃபை மெனக்கெட்டு நாம யாரு குற்றம் சாட்டிட்டு இருக்கோமோ, யாரெல்லாம் இதற்கு பின்னால இருக்காங்க அப்படின்னு சொல்லி நாம யாரை அக்யூஸ் பண்ணிட்டு இருக்கோமோ அந்த அமைப்பினுடைய தலைவரையே அந்த நாட்டினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக பாகிஸ்தான் நியமிக்கிறதுன்னா அப்படின்னா இது எதை நோக்கி போகிறது? அவங்க இன்னமும் பாடம் கற்கல, அவங்க இன்னமும் பயங்கரவாதத்தை தங்களுடைய அதிகாரபூர்வ கொள்கையாகவே ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை காட்டுகிறது. இதுக்கு மத்தியில ISIயால் ஊட்டி ஊட்டி வளர்க்கப்பட்ட ஹபீஸ் சையத்னுடைய வீட்டை சுற்றி பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு இருக்கிறது. லாகூர்ல மொஹல்லா ஜோஹர் அப்படிங்கிற பகுதியில அவருடைய பிரம்மாண்டமான வீடு இருக்கு. ஆக்சுவலா அவருக்கு 2019ஆம் ஆண்டு அந்த நாட்டின் நீதிமன்றம் 46 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கியது. பயங்கரவாதிகளுக்கு நிதி உதவி அளித்தார் அப்படிங்கிற பேர். அதான் வெறும் ஐவாஷ். அவருக்கு சிறை தண்டனை கொடுத்தா எங்க போகணும்? சிறைக்கு போகணும். முன்னாள் பிரதமர் இம்ரான்கானே சிறையில இருக்கிறப்போ ஹபீஸ் சையதை அவங்க சிறையில வைக்கல, அவரை ஒரு பெரிய பங்களால வச்சு பங்களாவை சுத்தி பாதுகாப்பு கொடுத்தாங்க. அந்த பங்களா தான் அவருக்கு சிறையா. என்ன காரணம்? ஹபீஸ் சையதுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கிறது. இந்திய உளவாளிகள் தொடர்ந்து தேடிக்கொண்டிருக்கிறார்கள். எப்படினாலும் அங்க இருக்கக்கூடிய இந்திய உளவு ஏஜென்ட்ஸ் போட்டு தள்ளிடுவாங்க. இப்ப அதனால அவர் வெளியில இருக்கிறத காட்டிலும் பாகிஸ்தானுடைய பாதுகாப்புல சிறையில இருப்பது சிறப்பானது அப்படிங்கிற முடிவுக்கு அவங்க வந்தாங்க. ஆனாலும் அவருக்கு ரெகுலர் சிறையை கொடுக்காம சிறைக்கு இருக்கக்கூடிய அத்தனை பாதுகாப்பு செட்டப்போட ஒரு பெரிய பங்களால மொஹல்லா ஜோஹர் அப்படிங்கிற பகுதியில அவருக்கு வீடு கொடுத்து ஃபுல் பாதுகாப்பு, கமாண்டோக்கள் பாதுகாப்பு, SSG commandos பாதுகாப்போட அவருக்கு ஒரு சிறை வழங்கப்பட்டிருக்கிறது. சிறை என்கிற பெயர்ல ஒரு பங்களா வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட் என்ன அப்படின்னா, அந்த பங்களால இருந்து திடீர்னு ISI agents அவரை சேஃபா இன்னொரு இடத்துல கொண்டு போய் வச்சிருக்காங்க. ஏன்னா இந்தியாவுடைய இந்த செலக்ட் டார்கெட்ல அவருடைய இந்த பங்களா இருக்கும்னு அவங்க யூகிக்கிறாங்க. அதனால ஹஃபீஸ் சையதுக்கு வேற ஒரு நெரிசல் மிக்க ஒரு பகுதியில, அங்க வந்து மசூதி, மதரசாஸ் இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில இருக்கிற சிறிய வீடு ஒன்றில் முழு பாதுகாப்புடன் அவர் இடம் மாற்றப்பட்டு இருக்கிறார் ஹஃபீஸ் சையத். ஏன்னா ரொம்ப அதிகமா மக்கள் நடமாடக்கூடிய ஜன சந்தடி அதிகமா இருக்கக்கூடிய பகுதியில இந்தியா தாக்குதல் நடத்தாது அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கிறாங்க. ஏன்னா அதுல தாக்குதல் நடத்தினா அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்படுவார்கள். இந்தியாவை பிளேம் பண்றது ரொம்ப ஈஸி ஆயிரும். அப்படிங்கிறப்போ ரொம்ப பொதுமக்கள் நடமாடக்கூடிய பகுதியில இந்தியா கை வைக்காது அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு ஹஃபீஸ் சையதை ஷிஃப்ட் பண்ணியிருக்கு ISI. அந்த ISI chief தான் இப்போ தேசிய பாதுகாப்பு ஆலோசகர். இது எப்படின்னு பாத்துக்க. சரி, இதுக்கு மத்தியில அமெரிக்கா ரொம்ப சீரியஸா இந்தியாவோட பேசிட்டு இருக்கு. அதுல இரண்டு நிலையில பேச்சு. ஒண்ணு, நம்முடைய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங்கோட அமெரிக்காவுடைய பாதுகாப்பு அமைச்சர் பேசி இருக்கிறார். இன்னொரு பக்கம் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரோட அமெரிக்காவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் பேசியிருக்கிறார். இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுறாங்க அந்த விவரத்தை பார்ப்போம். அப்புறம் அதை பற்றின இன்டர்பிரேஷனுக்குள்ள போகலாம். அதாவது அமெரிக்க பாதுகாப்புத்துறை அமைச்சர் பீட் ஹெக்ஸேத்தை நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் நேற்று மே 1ஆம் தேதி வியாழக்கிழமை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். அப்போது பயங்கரவாதத்தை யார் ஆதரித்தாலும் அது கண்டனத்துக்குரியது. இது போன்ற பயங்கரவாத ஆதரவு செயல்கள் உடனடியாக தடுக்கப்பட வேண்டும். இனிமேலும் இது போன்ற பயங்கரவாத செயல்களை உலக நாடுகள் கண்டும் காணாமலும் இருக்க முடியாது. பயங்கரவாத தாக்குதலுக்கு எதிராக இந்தியா தன்னை பாதுகாத்துக் கொள்ள எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு அமெரிக்கா முழு ஆதரவு அளிக்கும். இந்த விஷயத்தில் அமெரிக்கா இந்தியாவுடன் துணை நிற்கும் என்று ஹெக்ஸே தன்னிடம் கூறியதாக ராஜ்நாத் சிங் தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்துல இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், அப்புறம் பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷாபாஸ் ஷெரீப் ஆகியோருடன் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ தனித்தனியாக தொலைபேசியில் பேச்சுவார்த்தை மேற்கொண்டார்.
இது தொடர்பாக அமெரிக்க வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் டாமி புரூஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பில் என்ன கூறப்பட்டிருந்தது என்பதை பார்ப்போம். இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருடன் தொலைபேசியில் பேசிய மார்க்கோ ரூபியோ பஹல்காம் தாக்குதலில் கொல்லப்பட்ட 26 பேரின் மறைவுக்கு வருத்தம் தெரிவித்தார். பயங்கரவாதத்துக்கு எதிராக இந்தியாவுடன் ஒத்துழைப்பதற்கான அமெரிக்காவின் உறுதிப்பாட்டை அவர் உறுதிப்படுத்தினார். தெற்காசிய பிராந்தியத்தில் பதற்றங்களை தணிக்கவும் அமைதி மற்றும் பாதுகாப்பை பராமரிக்கவும் பாகிஸ்தானுடன் இணைந்து பணியாற்றுமாறு இந்தியாவை அவர் கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து பாகிஸ்தான் பிரதமர் ஷாபாஸ் ஷெரீஃபுடன் மார்க்கோ ரூபியோ உரையாடினார். பஹல்காம் தாக்குதலை அடுத்து பிராந்தியத்தில் நடைபெற்று வரும் நிகழ்வுகள் குறித்து ஷாபாஸ் ஷெரீப் அவரிடம் விளக்கினார். பஹல்காம் தாக்குதலை கண்டிக்க வேண்டியதன் அவசியத்தை குறிப்பிட்டு பேசிய மார்க்கோ ரூபியோ இந்த தாக்குதலை விசாரிப்பதில் பாகிஸ்தான் அதிகாரிகளின் முழு ஒத்துழைப்பை வலியுறுத்தினார். இரு நாடுகளுக்கும் இடையே தொடர்புகளை மீண்டும் ஏற்படுத்த பாகிஸ்தான் முயற்சி செய்ய வேண்டுமென அவர் ஊக்குவித்தார் என்று அந்த செய்தி குறிப்பு தெரிவிக்கிறது. இதுல ரொம்ப டிஸ்டர்பிங்கா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, அந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு, தெற்காசிய பிராந்தியத்தில் பதற்றங்களை தணிக்கவும் அமைதி மற்றும் பாதுகாப்பை பராமரிக்கவும் பாகிஸ்தானுடன் இணைந்து பணியாற்றுமாறு இந்தியாவை அவர் கேட்டுக்கொண்டார். அதாவது அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் Marco Rubio.
Both countries to work toward a responsible solution that maintains long-term, I should say, let me correct that, a responsible resolution that maintains long-term peace and regional stability in South Asia.
இது எப்படி சரியா இருக்க முடியும்? இன்னைக்கு இங்க நடந்திருக்கக்கூடிய பயங்கரவாத தாக்குதலின் மூளையாக செயல்பட்டு இருப்பது பாகிஸ்தான், அதனுடைய ISI, அந்த பாகிஸ்தானுக்குள்ளேயே இருக்கக்கூடிய பயங்கரவாத முகாம்கள், அந்த முகாம்களிலிருந்து வந்த சில பயங்கரவாதிகள். சோ அத்தனைக்கு அச்சாடியா இருக்கிறது பாகிஸ்தான். லஷ்கர் இ தொய்பா அப்படிங்கிற ஒரு மோசமான பயங்கரவாத அமைப்பினுடைய நிறுவனர் லாகூர்ல ரொம்ப பத்திரமா இருக்கு. அவரை பாதுகாக்கிற பொறுப்பை அந்த நாட்டு அரசு மேற்கொள்ளுகிறது. நியாயமா பார்த்தா லஷ்கர் இ தொய்பாவுடைய ஃபவுண்டர் ஹபீஸ் சையத் இந்தியாவிடம் ஒப்படைக்கப்பட வேண்டிய படு மோசமான குற்றவாளி. ஆனால் பாகிஸ்தானுடன் இந்தியா இணைந்து பணியாற்ற வேண்டும் சொன்னா இது என்ன அர்த்தம்? பாகிஸ்தான் அத்தனை குற்ற செயல்களையும் மாறி மாறி புரிந்திருக்கிறது. அந்த சென்ஸ்ல புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பாகிஸ்தான் அக்யூஸ்ட், நாம விக்டிம். பாகிஸ்தான் பாதிப்பை ஏற்படுத்திய நாடு, நாம் அதனால் பாதிக்கப்பட்ட நாடு. பாதிப்பை ஏற்படுத்தியவனையும் பாதிக்கப்பட்டவனையும் சம உயரத்துல வச்சு சமதளத்துல வச்சு பார்க்கலாமா? அக்யூஸ்டோட விக்டிம்ஸ் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்க முடியுமா? அப்புறம் பாகிஸ்தானுடன் இணைந்து பணியாற்ற வேண்டும்னா இது உண்மையிலேயே பாகிஸ்தானை காப்பாற்றுவதற்கான முயற்சி. பாகிஸ்தான் தண்டிக்கப்பட வேண்டும் சொல்லியிருந்தா நியாயமான வார்த்தை. இதே விஷயம்தான், இதே மாதிரியான அப்ரோச் தான் கடந்த காலத்துல அமெரிக்கா மேற்கொண்டது மும்பை தாக்குதல் அப்போ, மும்பை தாக்குதல் நடந்து முடிஞ்சது உடனே அமெரிக்க நிர்வாகம் ரெண்டு நாடுகளும் போர் பதற்றத்தை தணித்துக் கொள்ள வேண்டும், பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேண்டும், எதுவாக இருந்தாலும் ஒரு மோசமான போருக்கு வழிவகுத்து விடக்கூடாது அப்படின்னு ஒரே அட்வைஸ் மடை போட்டு அமைக்கிறாங்க. இப்ப திரும்பவும் அதே போல நான் கேட்கிறேன், இதே போல ஒரு 20 பேர் 15 பேர் அப்பாவி பொதுமக்கள் இஸ்ரேலியர்கள் அவங்கள ஹமாஸ் போட்டு தள்ளினா இதே அட்வைஸத்தான் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு வழங்குமா? அப்படின்னா ஏதோ ஒரு விதத்துல அமெரிக்கா இந்த பாகிஸ்தானை பாதுகாக்கணும், ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறது. அதுக்கு என்ன காரணம்? அதுக்கு என்ன காரணங்கிறத அந்த நாட்டினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் குவாஜா ஆசிப் தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஒரு தொலைக்காட்சி கொடுத்த இன்டர்வியூல அவர் சொல்லியிருக்கிறார், நாங்க 30 வருஷ காலத்துக்கு மேல பயங்கரவாத செயல்களுக்கு பின்னால் இருக்கிறோம், பயங்கரவாதிகளுக்கு பின்னால் இருக்கிறோம். ஆனால் அது நாங்களாக எடுத்த முடிவு அல்ல. இது அத்தனைக்கு காரணம் அமெரிக்கா, பிரிட்டன். இது அத்தனையும் அமெரிக்காவுக்காகவும் பிரிட்டனுக்காகவும் நாங்கள் செய்தோம். அவர்களுடனான எங்கள் ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாகவே இது இருந்தது அப்படின்னு அவர் சொல்லி இருக்கிறார்.
Again, the same thing is,
But you do admit, sir, that Pakistan has had a long history of backing and supporting and training and funding these terrorist organizations.
well, we have been doing this dirty work for United States for about 3 decades, and West, including Britain. They were being used as proxy by United States also.
So மேற்கு நாடுகளுக்காக நாங்க பண்ணினோம் அப்படிங்கிறார். இன்னும் பச்சையா சொல்றதா மேற்கு நாடுகளுடைய கூலிப்படையாக பாகிஸ்தான் செயல்பட்டது அப்படின்னு அவர் சொல்ல வர்றார். இவங்க வந்து எப்படின்னா ப்ரொஃபஷனல் கில்லர்ஸ் மாதிரி. தெற்கு ஆசியால ஒரு ப்ரொஃபஷனல் கில்லர் இருந்தே ஆகணும் அமெரிக்காவுக்கு, ஒரு கூலிப்படை இருக்கணும். ஏதாவது பிரச்சனையை தெற்காசியால உருவாக்கணும் அப்படின்னா இந்த கூலிப்படையிட்ட, பாகிஸ்தான்கிற கூலிப்படையிட்ட அது அசைன்மெண்ட் கொடுக்கும், அது செய்யும். ரீசெண்டா அதை நம்ம பார்த்தோம் பங்களாதேஷ்ல. பங்களாதேஷ்ல பெரிய டெவலப்மெண்ட்ஸ் நடந்ததே. ஷேக் ஹசீனா அங்கிருந்து கிளம்பி இந்தியாவுக்கு ஓடி வந்தாங்களே, இது அத்தனைக்கு பின்னால யார் இருந்தா? பாகிஸ்தான் ஐஎஸ்ஐ. ஐஎஸ்ஐ தான் கரெக்டா ஒருங்கிணைச்சாங்க. பங்களாதேஷுக்குள்ள இருக்கக்கூடிய மாணவர்கள் அமைப்பையும் இஸ்லாமிய அடிப்படைவாத அமைப்பையும் ஒருங்கிணைச்சு ஒரு மாபெரும் மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசையை கவிழ்த்து அந்த நாட்டினுடைய பிரதமரை ஓட ஓட வெளியேற்றினாங்க. அவங்க இந்தியாவுக்கு வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன? ஹசீனாவை அனுப்புறதுக்கு என்ன காரணம்? அத ஹசீனாவே சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா வந்து என்கிட்ட சென்ட் மார்டின்ஸ் ஐலண்டை எதிர்பார்த்தது, அல்ல விமானப்படை தளம் அமைக்கணும்னு. நான் அதுக்கு மறுத்தேன். அதுக்கு மட்டும் நான் சம்மதித்திருந்தால் இப்ப நடந்திருந்த இந்த அவலங்கள் எதுவுமே நடந்திருக்காது.
பங்களாதேஷ்ல தேர்தல் நடப்பதற்கு முன்பாக என்னிடம் ஒரு வெள்ளை அதிகாரி வந்து பேசினார். இந்த தேர்தல் சுமூகமா நடக்கணும்னா நாங்க சொல்றதை ஏத்துக்கங்க, அப்படி இல்லைன்னா கடும் விளைவுகளை சந்திப்பீர்கள் என்று எச்சரித்தார். ஆனால் அவர் சொன்னதுக்கு நான் சம்மதிக்கவில்லை. அந்த வெள்ளை அதிகாரி சொன்னதை மட்டும் நான் கேட்டிருந்தால் எனக்கு இத்தனை கஷ்டங்கள், இத்தனை தலைவலிகள் வந்திருக்காது, நான் ஆட்சியிலேயே தொடர்ந்து இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. இப்ப இந்த மாதிரி திடீர் திடீர்னு ஒரு மோசமான முடிவை எடுத்து ஒரு கவர்மெண்ட்டை காலி பண்ணும், ஒரு நாட்டையே அப்படி உலுக்கு உலுக்கணும் அப்படின்னா அதை எப்போதும் செய்யறதுக்கு ஒவ்வொரு பிராந்தியத்திலும் ஒரு கூலிப்படையை அமெரிக்கா வைத்திருக்கும். தெற்காசியாவில் அது வைத்திருக்கிற கூலிப்படை பாகிஸ்தான். ஏன்னா இந்த மாதிரியான கேவலமான காரியத்துல இந்தியா ஈடுபடாது. இந்தியாவில இப்படி செய்ய சொல்ல முடியாது, இந்தியா செய்யாது, கீழே இறங்காது இந்தியா. பாகிஸ்தான் எந்த லெவலுக்கு வேணாலும் கீழே போவாங்க. இப்போ அது தன்னுடைய கூலிப்படை நேரடியாகவே விக்டிமாக போகிறது, ஒரு தாக்குதலுக்கு இலக்காக போகிறது. அப்ப இந்த கூலிப்படையை காப்பாற்றணும்னு அமெரிக்கா முயற்சி செய்கிறது. ஒரே ஒரு எளிமையான கேள்வி, இஸ்ரேல் விஷயத்துல அமெரிக்கா எடுக்கிற அதே முடிவை இந்தியா விஷயத்தில் ஏன் எடுக்க மறுக்கிறது? கடைசி ஹமாஸ் இருக்கிற வரை ஒழிக்கப்படணும், அது அவ்வளவு தீவிரமா இருக்காங்கல்ல. அதே போல பாகிஸ்தான் தண்டிக்கப்பட வேண்டும்னு ஏன் அமெரிக்கா கூற மறுக்கிறது? ரொம்ப தலையிட்டு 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 இந்த உஷ்ணத்தை தணிச்சு பாகிஸ்தானோட ஒரு சமரச பேச்சுக்கு நம்மை தயார் செய்கிற வேலையை அமெரிக்கா திட்டமிட்டு செய்கிறது. எப்படி சமரசம் ஏற்பட முடியும்? சுஷ்மா ஸ்வராஜ் இருந்த காலத்திலேயே அவங்க வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த போதே துப்பாக்கி சத்தங்களுக்கு மத்தியில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட முடியாது, ஏன்னா நம்ம என்ன பேசுறோங்கிறது காதுல விழாது அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தோம். அந்த முடிவுல இன்னைக்கு வரைக்கும் இருக்கும். இவ்வளவு பெரிய மோசமான தாக்குதல் நடந்ததுக்கு பின்னால பாகிஸ்தானோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்க முடியுமா? பாகிஸ்தானுக்கு பாகிஸ்தான் மொழியில் தானே நம்ம பேச முடியும். அந்த மொழி என்ன? பாகிஸ்தான் மீதான தாக்குதல், தாக்குதல் மட்டும்தான். அப்படிங்கிறப்போ சமரசம் பண்ணிக்கோ, நீ உட்கார்ந்து பேச்சுவார்த்தை நடத்து, பாகிஸ்தானுடன் அந்த விசாரணைக்கு பூரண ஒத்துழைப்பை இந்தியா வழங்க வேண்டும், அது ஒரு அட்வைஸ். எப்படி பாகிஸ்தான் விசாரணை நடத்துவாங்களா? இந்த தாக்குதலை நடத்தினதே பாகிஸ்தான். அப்புறம் பாகிஸ்தான் எப்படி விசாரணை நடத்தும்? அந்த விசாரணை எப்படி நேர்மையானதாக இருக்கும்? எப்படி யோக்கியமானதாக இருக்கும்? பாகிஸ்தான் விசாரணைக்கு நாம ஒத்துழைப்பு தர முடியுமா? அதாவது இன்னும் அமெரிக்காவுடைய ஏகாதிபத்திய மனப்பான்மை போகவில்லை. ஒவ்வொரு பிராந்தியத்திலும் அதற்கு சாதகமாக அவ்வப்போது வேலை பார்த்து வருகிற கூலி பட்டாளத்தை காப்பாற்றுகிற முயற்சியில் அமெரிக்கா ஈடுபட்டு வருகிறது. இதை இந்தியா அங்கீகரிக்க கூடாது, அங்கீகரிக்காது. அமெரிக்கா அவங்க கடமை, அவங்க நிறைய பேசுறாங்க, சொல்றாங்க. இதெல்லாம் நம்ம காதுல வாங்கிட்டு வேலைக்காகாது. இந்திய மக்களுடைய எதிர்பார்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. ஏற்கனவே புல்வாமா தாக்குதலை தொடர்ந்து ஒரு 12 நாள் கழிச்சு, புல்வாமா தாக்குதல் என்னைக்கு நடந்தோ அதுலேருந்து 12 நாள் கழிச்சு மோடி அவர்கள் போட்ட போடு அந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் இன்றைக்கு வரைக்கும் பேசப்பட்டு வருகிறது. அதுபோல ஒரு மாபெரும் தாக்குதலை இந்திய மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். அதை நிச்சயம் மோடி நிறைவேற்றுவார். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.